Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி ஒரு முக்கியமான அவசர பதிவை தான் பார்க்க போகிறோம். ஜூன் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை வாஸ்து நாள் வருகின்றது. சொந்த வீடு வேண்டுமா? இந்த வாஸ்து நேரத்தை தவற விடாமல் இப்படி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து அப்படின்றது மிக மிக முக்கியமானது. இந்த நேரத்தை நீங்கள் தவற விடாமல் இதை செய்து விடுங்கள். உங்கள் சொந்த வீடு கனவு நினைவாக இந்த நேரத்தை கண்டிப்பாக தவற விடாதீங்க. இந்த மந்திரத்தை சொல்லி இப்படி செய்தால் வாஸ்து தோஷம் நீங்கி விரைவில் சொந்த வீடு அமையும். இந்த நேரம் நம்ம சொன்ன மாதிரி ஒரு 30லிருந்து 40 நிமிடம்தான் வரும். அதை தவற விடாமல் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா சொந்த வீடு அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக உடனே அமைந்துவிடும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்னா நிச்சயமாக வாஸ்து பகவானின் ஆசீர்வாதம் நம்ம எல்லோருக்குமே வேண்டும். வருடத்தில் ஒரு 4-5 முறை இந்த வாஸ்து நாள் அப்படின்றது வரும். அதுவும் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த நேரத்தை தவறவிடாமல் சொந்த வீட்டுக்காக காத்திருப்பவர்கள் நீங்கள் இதை செய்யுங்க. அப்படி உங்ககிட்ட இடம் இருக்குது அப்படின்னா அந்த பூமி பூஜை போடுவதற்கு இது அற்புதம் வாய்ந்த ஒரு நாள். சாதாரணமாக நீங்கள் பூமி பூஜையை போட்டுட்டு அப்புறம் கூட நீங்கள் வீடு கட்டலாம். அதில் எந்த தடையும் தடங்களும் இல்லாமல் உங்களுக்கு வெகுவாக முடியும். அதனால் பூமி பூஜை போடுவதற்கு இந்த வைகாசியில் வரக்கூடிய வாஸ்து நாள் அப்படின்றது மிக மிக விசேஷம். வீடு கட்டணும் அப்படின்னு இடம் இருக்குது ரெடியா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தை தவற விடாமல் நீங்கள் பூமி பூஜையை போட்டுருங்க. அப்படி எங்களுக்கு எந்த இடமும் கிடையாது, சொந்த வீடு அப்படின்றது ஒரு கனவாகவே இருக்குது, எனக்கு வீடு கட்டுறதான் எனது வாழ்வின் ஒரே லட்சியம் அப்படின்னு இந்த சொந்த வீடு கனவாகவே இருப்பவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம சொல்கிற மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சொந்த வீடு கனவு நிச்சயமாக நனவாகும். இப்போ அந்த வாஸ்து நேரத்தை நம்ம பார்க்கலாம். ஜூன் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9:58க்கு ஆரம்பித்து 10:33 வரைக்கும் இந்த வாஸ்து நேரம் இருக்கின்றது. இந்த நேரத்தில் நீங்கள் இதை உங்கள் பூஜை அறையில் செய்தாலே போதும். இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் பச்சரிசி எடுத்துக்கிறோங்க. சுத்தமான பச்சரிசியை ஒரு பவுல்லையோ அல்லது இந்த மாதிரி பெரிய அகல் விளக்குலையோ ஒரு பிளேட்லேயோ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது சந்திர பகவானுக்கு உரியது. திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கு உரிய இந்த பச்சரிசியில் ஒரு பேப்பரில் நீங்கள் சொந்த வீடு வேண்டும் அப்படின்றத எழுதி அந்த பச்சரிசிக்குள்ளே வச்சுட்டு அது மேலே பச்சரிசியை போட்டுட்டு நீங்கள் இந்த காயத்ரி மந்திரம், வாஸ்து பகவானின் காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் அனுக்கிரக ரூபாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை ஒரு 11 முறை நீங்கள் உச்சரியுங்கள். இந்த சந்திர பகவானையும் நீங்கள் வணங்குங்கள். இந்த பச்சரிசி சந்திர பகவானுக்கு உரியது.
அதில் வந்து உங்கள் விருப்பத்தை எழுதி, அதாவது அந்த சொந்த வீடு அப்படின்றது தான் இதில் வந்து முக்கியம். அதை எழுதி அந்த பச்சரிசிக்குள்ளே நீங்கள் வந்து வச்சுட்டு இந்த மந்திரத்தை ஒரு 11 முறை வாஸ்து பகவானை நன்றாக வணங்கி சொல்லுங்கள். வாஸ்து பகவானே, எங்களுக்கு இந்த வீடு கட்டுவதில் இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் யாவும் நிவர்த்தியாகி கூடிய விரைவிலேயே நாங்கள் வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிடணும், அல்லது சொந்தமாக எங்களுக்கென்று ஒரு வீடு வந்து வேண்டும். அதை நீங்கள் விலைக்கு அப்படியே வாங்குறீங்களோ அல்லது கட்டுறீங்களோ அது வந்து எப்படியோ உங்களுக்கு ஒரு வீடு வந்து கண்டிப்பாக வாஸ்து பகவானால் உங்களுக்கு வந்து நிறைவேற்றி தரப்படும். அதனால் இந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லி இந்த பச்சரிசியில் இந்த மாதிரி எழுதி நீங்கள் வச்சுருங்க. ப்ளூ அல்லது க்ரீன் கலர் பேனாவால் நீங்கள் வந்து இந்த சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு மட்டும் எழுதுங்க. ஒரு ஒயிட் பேப்பரில் சின்னதாக எழுதி அந்த பச்சரிசி மேலேயோ அல்லது அதற்குள்ளாரையோ புதைச்சி வச்சுட்டு இவ்வளோ தான் வந்து பரிகாரம். நன்றாக வாஸ்து பகவானை வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக எனக்கு விரைவிலேயே சொந்த வீடு வேண்டும் வாஸ்து பகவானேன்னு வேண்டிட்டு இதை வந்து அந்த பூஜை அறையிலே இருக்கட்டும். மறுநாள் காலையில் என்ன செய்கிறீங்க அப்படின்னா அந்த பச்சரிசியை வந்து எடுத்து பசுமாட்டுக்கு நீங்கள் வந்து கொடுத்துடலாம். அது வெல்லம் சேர்த்தோ அல்லது அப்படியோ வந்து நீங்கள் வந்து பசுமாட்டுக்கு கொடுத்துடலாம். அப்படி இல்லை பசுமாடு வந்து எங்கள் வீட்டுக்கெலாம் வராது அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் மொட்டை மாடியிலையோ வெளியிலையோ அந்த பறவைகளுக்கு நீங்கள் வந்து அந்த பச்சரிசியை வந்து போட்டுருங்க. அது வந்து சாப்பிட்டு போயிடும். அவ்வளோதான் வந்து இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இதை வந்து இந்த வாஸ்து நேரம் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த நேரத்திற்குள் நீங்கள் வந்து செஞ்சுருங்க. அப்படி முடியாதவர்கள் இந்த வீடியோவை லேட்டாக பார்க்குறீங்க, நாங்கள் என்ன செய்கிறது, அந்த நேரம் தவறிடுச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாஸ்து நாள் தான், திங்கக்கிழமை தான். நீங்கள் இதை வந்து வச்சு உங்கள் பூஜை அறையில் அன்று இரவு வரைக்கும் கூட நீங்கள் வந்து செய்யலாம். ஏன்னா தவறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த நேரத்தை திருப்பி கொண்டு வர முடியாது. அதனால் நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் வந்து அன்று முழுவதுமே இதை வந்து செய்து நீங்கள் வாஸ்து பகவானை வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் அந்த சொந்த வீடு அப்படின்றது அமையும். வாஸ்து தோஷம் இருந்தாலும் நீங்கிவிடும். சந்திர பகவானின் அருளும் வாஸ்து பகவானின் அருளும் உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.